நானும் பணத்தோட ஊரை விட்டே ஓடி போயிட்டேன். வெளியூர்லயும் பல பேரை ஏமாத்தி பல பல வசதிகளோட இன்னைக்குதான் இங்க வந்தேன். ஏழு வருஷமாச்சே, பணத்தை தந்த பயலுங்க மறந்துருப்பானுவோன்னு நினைச்சு தைரியமா இருந்தேன். கணக்கு தப்பாயிடுச்சே. கொண்டு வந்த பொருளையும் பணத்தையும் புடுங்கிட்டு அடியோ அடின்னு அடிச்சு துவைச்சிட்டானுங்க. என் கோலத்தை பார்த்தா ஒவ்வொரு திருநாயும் ஒத்துமையா சேர்ந்துக்கிட்டு சட்டையும் பேட்டையும் கிழியோ கிழின்னு கிழிச்சு கடியோ கடின்னு கடிச்சு இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுடுச்சிங்களே. ஆமா, இனிமே நான் என்ன பண்ண போறேன்? ஆ, அதான் நல்ல யோசனை. பேய் பிடிச்சி பைத்தியமா அலைஞ்ச பாபு பைய இப்ப கடவுளோட புள்ள அது இதுன்னு சொல்லி ரைஸ் மில்ல கவனிச்சுக்கிட்டு வரானாம். எப்படியாவது அவனை ஏமாத்தி கொஞ்சம் பணத்தை கறந்துட வேண்டியதுதான்.
தம்பி, நீங்க வந்து இந்த ஒரு மாசத்துல ரொம்ப நல்லா ரைஸ் மில்ல கவனிச்சிட்டு வரீங்க. உங்க அப்பாவுக்கு ரொம்ப உதவியா இருக்கீங்க. இப்படியே போனா இன்னும் ரைஸ் மில்ல ஆரம்பிச்சிருவீங்க போல இருக்கே. சரி தம்பி.